நாள் அஜித் ரஸ்தோகி கரூரை சுற்றி பார்த்துட்டு இன்றைக்கோ நாளைக்கோ போகிறாரு. அவர் டெல்லிக்கு இப்போ கிளம்புறாரு. ரெண்டு ஐஜிக்கள், அதாவது தமிழ்நாடு கேடர் பட் தமிழ்நாடு சாராத ரெண்டு ஐஜிக்கள் அதில் வந்து விசாரணைக்கு வந்து அவரோட ஒத்துழைப்புறதுக்கு வந்திருக்காங்க as part of the S I T. இப்போ இவங்க பண்ண காரியம் என்னென்னா வந்து எஸ்ஐடி விசாரணையை வந்து cbi விசாரணையை ரத்து பண்ணி மாநில அரசுக்கு திரும்ப கொடுக்கணும், அருணா ஜெகதீசன் கமிட்டி ரிப்போர்ட்டை ரெஸ்டோர் பண்ணணும். இதை ரெண்டையும் செய்ய முடியலன்னா அட்லீஸ்ட் வந்து அந்த எஸ்ஐடியில் வந்து தமிழ்நாட்டை சாராத ஐஏஎஸ் அதிகாரிகள் பட் தமிழ்நாடு கேடராக இருக்குன்ற அந்த உத்தரவையாவது மறுபரிசீலனை பண்ணணும்னு இவங்க கேட்குறாங்க. அது கோர்ட் எப்படி பார்க்கும்னு நமக்கு தெரியாது. ஒரே தப்பு சுப்ரீம் கோர்ட் பண்ண ஒரு தப்பு, it was a very detailed order. ஆனால் அதை இடைக்கால உத்தரவுன்னு போட்டதால் மாநில அரசு எனக்கு வேணாம், நீ இடைக்கால உத்தரவு வேணாம், நீ வந்து cbi விசாரணை வேணான்றாங்க. cbi விசாரணை கிட்டத்தட்ட எட்டு வாரத்துக்கு மேலே நடந்து முடிய போகுது. இந்த கட்டத்தில் அதை ரத்து செய்வதற்கான வாய்ப்பு மிக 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 குறைவு என்பதுதான் என்னுடைய கருத்து.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.